இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. 2001ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் முதல்வராகவும் அமைச்சராகவும் இருந்த ஓ பன்னீர்செல்வம் தனது மனைவி விஜயலட்சுமி, மகன்கள் ரவீந்திரநாத், ஜெயபிரதீப், மகள் மற்றும் சகோதரர் உள்ளிட்ட 7 பேர் பெயரில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கியதாக தேனி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. பின்பு இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகளுக்கு போதுமான ஆவணங்கள் இல்லை என கூறி மேற்கொண்டு வழக்கை நடத்தவில்லை. எனவே புகாரை திரும்ப பெற்றுக் கொள்வதாக சிவகங்கை மாவட்ட நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் அறிக்கை அளிக்கப்பட்டது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்குகளில் இருந்து அனைவரையும் விடுவித்து சிவகங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க கோரி ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஓ பன்னீர்செல்வத்தின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. வழக்கின் தன்மை மற்றும் தகுதியின் அடிப்படையிலேயே தனி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இந்த வழக்குகளை விசாரிப்பதாகவும், எனவே இதில் தலையிட விரும்பவில்லை எனவும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது.